இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். சமீபத்தில் ஒரு செய்தி, பாதித்த செய்தி. +2 தேர்வில் தோற்று போய் விடுவேனோ என்று சொல்லி அருமையான ஒரு மகள் தற்கொலை செய்து கொண்டாள். அடுத்த நாள் தேர்வு முடிவுகள் வந்தது. பார்த்தோம் என்றால் 413 மார்க்குகள் எடுத்திருக்கிறாள். எவ்வளவு ஒரு பரிதாபம்! தாயும் தகப்பனும் கதறி அழுகிறார்கள். தற்கொலை என்பது முடிவல்ல. தன்னுடைய 13 வயது மகள் கர்ப்பம் தரித்திருக்கிறாள் என்பதை கேள்விப்பட்டு தாயும் தகப்பனும் தற்கொலை செய்து கொண்டார்கள். தொழிலிலே நஷ்டம் வந்துவிட்டது என்று குடும்பமே தற்கொலை செய்து கொண்டார்கள். இப்படி பல காரியங்கள் தேசத்துக்காக தற்கொலைகள் செய்கிறது, இனத்துக்காக, மொழிக்காக தற்கொலை செய்கிறது. இதெல்லாம் நாம் பார்க்கிறோம். தற்கொலை ஒரு முடிவல்ல. வேதம் சொல்லுகிறது 3 யோவான் 2வது வசனத்துல, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி. நாம் சுகமாயிருக்க, சந்தோஷமாயிருக்க ஒரு வழி அடைக்கப்பட்டால் பல கதவுகளை திறப்பதற்கு கர்த்தர் இருக்கிறார். கர்த்தர் மேல நம்பிக்கை வைப்போம். தற்கொலை என்பது தீர்வல்ல, முடிவல்ல. சுகமாய் வாழ்ந்து செழிக்கும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.